News sixteen செய்திகள் உடனுக்குடன்.
மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்களின் மனதை விட்டு மறையா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவரும் கழகத்தின் பொதுச் செயலாளருமான புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கு இணங்க கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் தொழில்துறை அமைச்சருமான எம் சி எஸ் அண்ணன் அவர்களின் ஆ- ஆலோசனையின்படி பண்ருட்டி நகரக்கழக துணை செயலாளர் சார்பாக காந்தி ரோட்டில் உள்ள எனது கட்சி அலுவலகத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் திருவுருவத்திற்கு மலர் அணிவித்து மெழுகுவர்த்தி ஏற்றி மரியாதை செலுத்தி மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும் நலத்திட்டமும் வழ- வழ- வழங்கியது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பண்ருட்டி நகரத்துக்கு உட்பட்ட மூத்த முன்னோடிகளும் நகர மாவட்ட நிர்வாகிகளும் பொதுமக்களும் மகளிர் அணிகளும் திரளாக கலந்து கொண்டதற்கு நகர கழக துணை செயலாளர், நகரமன்ற உறுப்பினர்கள் சார்பாக நன்றியை நன்றியினை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.